சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. நம்ம நேற்றே சொன்னோம் ஆரம்பிக்க போகிறாங்கன்ட்டு. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை போகுது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். போர் நிறுத்தம் முதல் கட்டம் நாற்பத்தி ரெண்டு நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு வார காலம் எப்படி இருக்கும்னா போர் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அந்த ஒரு வாரம் நேற்றோடு முடிஞ்சிருச்சு. இன்னையிலிருந்து தாக்குதல் ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் எழுந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கும் போயிருக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்தில் வந்து இஸ்ரேலுடைய தூதர் வந்து அமெரிக்காவிலிருந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வரப்போறாரு. அவர் வந்ததுக்கு அப்புறமும் என்ன ஆகுனா ஒரு முடிவு எடுத்துட்டு போர் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ அங்கே நிலைமை இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் தான் கத்தாரும் சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் போர் நிறுத்துறதுக்கான எல்லா வேலையும் ஈடுபடுறோம்னு சொல்லிட்டு. அமெரிக்காவுக்கு போர் நிறுத்தணும்னு ஆசை தான். ஆனால் இவங்க சுதந்திரத்தை கொடுக்க மாட்டாங்க, நிரந்தர நிறுத்தத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆசை வந்து என்ன ஆகாது, நிறைவேறாது. ஆனால் கத்தார் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாம் கட்ட நிறுத்தமும் வரணும், அதுக்காக நாங்கள் என்ன வேணால் இழக்க தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கத்தார் தரப்புலேருந்து முனைப்பாக இருக்கிறத காட்டுறாங்க. அதே மாதிரி தான் எஜிப்தும் ஜோர்டானு அவங்க எல்லாருமே தான் கலந்துக்கிறாங்க. எஜிப்ட் வந்து இந்த தடவை முக்கியமாக இருந்துட்டு இருக்காங்க. எஜிப்டை பற்றி நம்ம எத்தனையோ பேசியிருப்போம். அப்துல் ஃபத்தா சிசி வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக தான் செயல்பட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு வந்து இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி நாடு உரிமையை கொடுத்து தான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த காசாவை மீளமைக்கக்கூடிய திட்டத்துக்கு அதுக்கப்புறம் வந்து காசா மக்களை நாங்கள் எஜிப்டுக்குள்ளெல்லாம் எடுத்துக்க மாட்டோம், அவங்க பாலஸ்தீனத்துல தான் இருக்கணும்னு பேசினதுலாம் வச்சு பார்க்கும்போது எஜிப்ட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது. அவங்க தான் இப்போ வந்து பார்த்தா போர் நிறுத்தத்துக்கும் வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. எஜிப்டும் கத்தாரும் தான் வந்து அதிகமாக பேசி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இப்போ வந்து காசாவை வந்து மீளமைக்கிறதுக்கான திட்டத்துக்கான மாநாடும் நேற்று போயிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, அரபு மாநாடு கூட்டினாங்க. அந்த அரபிக் லீக்ல என்ன பண்ணியிருந்தாங்க, எல்லா நாடுகளும் சேர்ந்து காசாவுக்கு வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பேசும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எஜிப்ட் சொன்ன திட்டம் கரெக்டு, காசாவை புனரமைக்கிறதுனா இப்படிதான் புனரமைக்கணும், முதல் ஆறு மாசம் தற்காலிக வீடை கொடுப்போம், அப்புறம் வந்து ஒன்றரை வருஷம் வந்து பார்த்தா ஒரு சைடா வந்து என்ன பண்ணுவோம் வீடு கட்டுவோம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை வருஷம் வந்து என்ன பண்ணுவோம்னா இன்னொரு சைடா வீடு கட்டுவோம், இப்படி கட்டி நாங்கள் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றாமையே நாங்கள் வந்து புனரமைப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அரபு மாநாடு என்ன பண்ணியிருந்தாங்க, அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி ஒரு பேஜ் உள்ள அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியே போக மாட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வெளியே போக மாட்டாங்க, அவங்க வந்து பார்த்தா வந்து ஆட்சி செய்ய மாட்டாங்க, ஆனாலும் ஆயுதத்தையும் கீழே போட மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தெல்லாம் அரபு மாநாடு வந்து சொல்லியிருந்தாங்க. சொன்னபோதே என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ரெண்டு நாளில் ஓஐசி மாநாடு கூடும், ஓஐசி மாநாட்டில் ஐம்பத்தேழு முஸ்லீம் நாடுகளும் சேர்ந்து எப்படி நம்ம காசாவுக்கு ஃபண்டு ப்ரொவைட் பண்ண போகிறோம், யார் யார் எவ்வளோ கொடுக்க போகிறீங்க, மொத்தமாக காசாவை மீள கட்டமைக்கிறதுக்கு ஐம்பத்தி ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர் தேவைப்படுது, அந்த ஐம்பத்தி ஏழு பில்லியன் யூஎஸ் டாலரில் நம்ம யார் யார் என்னென்ன போட போகிறோம், எப்படிலாம் கலெக்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பேச போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் நேற்றெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. நிறைய நாடுகள் நேற்று கூட நம்ம சொல்லியிருப்போம், யூரோப் போன்ற யூனியன்லேருந்தே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டுன்ட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. இப்போ பார்த்தா வெறும் அமெரிக்காவும் ஒரு இஸ்ரேலும் இந்த ரெண்டு மட்டும்தான் எங்களுக்கு வந்து காசாவை பிடிக்கணும்னு ஆசை இருக்கு, காசாவை வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கொண்டு போவோம், காசாவை நாங்கள் வளர்த்தி காட்டுறோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நாங்கள் சொகுசான வாழ்க்கையை கொடுக்குறோம், கொஞ்சம் வெளியே போயிருங்க நீங்களாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர மற்றபடி யாரும் காசாவை பிடிக்கிறோம்லாம் வந்து சொல்றதோ இல்லை வந்து அதுக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி இல்லை. யூரோப் நாடுகளே வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அரபு மாநாட்டில் எடுத்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் நிறைய நாடுகள் வந்து பார்த்தா எல்லாருமே கிட்டத்தட்ட அமெரிக்கா இஸ்ரேலை தவிர எல்லாருமே ஒரு பக்கமாக இப்போ பாலஸ்தீன் சைடில் வந்து சாஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக அமைந்திருக்கு. அதனால தான் என்ன ஆயிட்டு இருக்குன்னா இப்போ ஸ்டெப்பெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கு ஓரளவுக்கு. ஏன்னா வேற யாருமே எதுவும் பேசலைன்னா அரபு நாடுகள்லாம் என்ன முடிவெடுப்பாங்கன்னு கூட தெரியாது, அவங்க பாட்டு அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் எல்லாருமே பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்கும் போது இவங்களுக்கு வேற சாய்ஸே கிடையாது, கண்டிப்பாக நின்றுதான் ஆகணும். இப்படி வந்து பார்க்கும்போது ஓஐசி மாநாட்டில் காசெல்லாம் வந்து இப்போ கலெக்ட் பண்ணுறதுக்கான முடிவு எடுத்திருக்காங்க. ஐநா நாங்களும் காசு கொடுக்குறோம் காசாவை கட்டி எழுப்புறதுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த காசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர்லாம் கத்தாருக்கோ இல்லை வந்து சவுதிக்கோ ஒரு பெரிய காசு கிடையாது. ஏன்னா அவங்க எண்ணெய் பிஸ்னஸ்லேயே வருஷத்துக்கு லாபமே வந்து இரநூறு பில்லியன், முந்நூறு பில்லியன், ஐநூறு பில்லியன்லாம் எடுத்திருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. அப்போ பார்க்கும்போது காசாவை கட்டி எழுப்புறதுக்கு ஐம்பத்தி ஆறு பில்லியன் தான் தேவைப்படுது. ஐம்பத்தி ஆறு பில்லியன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த காசாவும் இப்போ எவ்வளோ அழிச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு திரும்ப கட்டி கொடுக்குறக்கு. அது கூட வந்து பார்க்கும்போது ஹார்பரையும் கட்டி கொடுக்குறேன்னு இருக்காங்க, ஏர்போர்ட்டையும் கட்டி கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஹார்பர் ஏர்போர்ட்டில் ஒரு பெரும் பொருளீட்டில் செலவில் தான் கட்ட முடியும். அவ்வளோ செலவு பண்ணி ஐம்பத்தாறுக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணி முடியும்னா அது வந்து பார்க்கும்போது இவங்களே தாராளமாக எடுத்து செய்யலாம். இருந்தாலும் வந்து யாரும் வந்து அவங்கவுங்களுடைய கை காசு போட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் போடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பொதுவில் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்படி கலெக்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ஐம்பத்தி ஆறு பில்லியன்லாம் தாராளமாக சேர்ந்துரும். ஏன்னா ஒன்றரை வருஷமாக காசா மக்கள் படுற கஷ்டத்தை உலகமே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆட்சி அமைச்சிருக்கிறதே காசாவுடைய பேரை சொல்லி தான். காசாவுக்கு நாங்கள் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டவங்களுக்கு தான் ஓட்டே விழுந்திருக்கு. அதனால வந்து பார்க்கும்போது மலேசியாவுடைய பிரதமராகட்டும், இன்னும் பல இடத்துல பிரான்ஸ்லேயே இருக்கக்கூடிய பிரதமராகட்டும், எல்லா பக்கமே பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய பிரதமராகட்டும் சொல்லிட்டு எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறனால கண்டிப்பாக ஒரு பெரிய ஃபண்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் முஸ்லீம் நாடுகளெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை, எதை செய்ய முடியுமோ இல்லையோ கண்டிப்பாக வந்து ஃபண்டை வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஈஸியாகவே காசு கலெக்ட் ஆயிரும். அது வந்து பார்த்தா சவுதி வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. முன்னாடி யார் இருப்பாங்கன்னா எஜிப்ட் இருப்பாங்க. எஜிப்ட் தான் அதை வந்து என்ன பண்ணுறாங்க, கான்ட்ராக்டாக எடுத்துக்கிறாங்க. ஆளுகளையெல்லாம் விட்டு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வீடு அமைச்சு கொடுக்குறது எங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல இப்போ இப்போ இப்படி இப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறக்கூடிய பிளான் எல்லாம் இப்போ பிளை பேசி வச்சிருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது காசால இருக்கக்கூடிய போராளிகள்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. அதுல எல்லாம் ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்போ போர் நிறுத்தம் வர்றது ஒன்று தான் பாக்கியா இருக்குது. ஆனால் இரண்டாம் கட்டம் வந்து பேச்சுவார்த்தை போயிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே சமயம் நம்ம அப்படியே போயிட்டோம்னா அங்கிருந்து வெஸ்ட் பேங்க்லயும் தொடர்ந்து அத்துமீறல்களாகவே போயிட்டு இருக்கு. அங்கேயும் தாக்குதல் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நிறைய வேலைகளை இப்போ வெஸ்ட் பேங்க்ல முன்னெடுத்துட்டே இருக்கிறாங்க. காசாலையும் தான் தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. நேற்று கூட ரஃபால ரெண்டு பேர்த்த வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பார்டர் ஏரியாலெல்லாம் நின்றுட்டு இருந்த மக்களை வந்து சுட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தாக்குதல்கள் அப்பப்போ போயிட்டு தான் இருக்குது காசாக்குள்ள. போர் நின்னாலும் கூட தாக்குதலை குறைக்கலைன்னா அப்போ போரே இல்லாத வெஸ்ட் பேங்க்ல இவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்றாங்கன்னா பூந்து விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிறைய பேர்த்த வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணிட்டு போறாங்க, தாக்குறாங்க, தொழுக விட மாட்டேங்கிறாங்க. பள்ளிவாசலுக்குள்ளெல்லாம் வந்து பூட்ஸோட போய் தொழுகக்கூடிய இடத்துல வந்து தேவையில்லாத காரியங்களை பண்றதுன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்கை போட்டு நோகடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரமலான் வெஸ்ட் பேங்க்குக்கு ரொம்ப கடுமையான ரமலானா இருக்கு. எப்பயுமே ஜும்மால ஜும்மால என்ன ஆகும்னா பிரச்சனை வரும். ஆனா ரமலானுங்கிறனால முப்பது நாள் இவங்களுக்கு ஜும்மா மாதிரி தான். முப்பது நாளுமே என்ன பண்றாங்கன்னா அந்த மக்களை போட்டு இம்சை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இஸ்ரேல் வந்து ஒரு பக்கம் வெஸ்ட் பேங்க்லேயும் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல அமெரிக்கா இன்னைக்கு கொலம்பியாவுடைய யூனிவர்சிட்டிக்கு கொடுத்துட்டு இருந்த ஃபண்டை நிறுத்தியிருக்காங்க. ஏன் நிறுத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க தான் வந்து அமெரிக்கால ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சு பாருங்க, ஃபுல்லாக வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அதுக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணவங்க. அப்போ நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கான ஃபண்ட் எல்லாமே நிறுத்தி விட்டாங்க. இதே தான் இப்போ அமெரிக்கா பண்ணுறாங்க. யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ, அமெரிக்காவுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்க மேலையெல்லாம் வந்து நாங்கள் வந்து பொருளாதார தடையை போடுறோம், நாங்கள் டேக்ஸை போடுறோம். டேக்ஸ்னால் எவ்வளோ டேக்ஸு, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட போட்டுறாங்க. பத்து ரூபா பொருளுக்கு முப்பது ரூபா கொடுத்து வாங்குங்கன்னு போட்டுறது, அந்த மாதிரிலாம் வந்து போட்டுறது, டேக்ஸ் போடுறது. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டெல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து காசு இல்லாட்டினா வழிக்கு வருவீங்க, அப்போதான் எங்களுக்கு பயப்படுவீங்க, எங்கள் பேச்சை கேட்பீங்கிற மாதிரி தான் ட்ரம்ப் நடந்துட்டு இருக்காரு. அப்படிதான் இன்னைக்கு கொலம்பியா யூனிவர்சிட்டிலையும் ஃபுல் ஃபண்டையே வந்து நிறுத்தி வச்சிருக்குது அமெரிக்கா. இதை நிறைய பேர் வந்து இன்னைக்கு வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு மறுபடியும் ஏமன் களத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லும். ஏமனுடைய போராளிகள் வந்து பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், நாங்க வந்து உங்களுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இஸ்ரேல், இனி வந்து உங்களுடைய தலைநகரத்தையும் நாங்க தாக்க போறோம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கப்பலையும் தாக்க போறோம். ஏன்னா நாங்கள் நிறுத்தி வச்சிருந்தோம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளா, நீங்க ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கே வரல, நாங்க சொன்னதை சொன்னபடி செஞ்சோம், ஆனா நீங்க ஃபாலோ பண்ணல, நீங்க இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு வராம அங்க தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து போரை மட்டும் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கக்கூடிய இடத்துல நாங்களும் என்ன பண்ணிடுவோம்னா போற ஆரம்பிச்சிருவோம். உங்களுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு எண்ணிக்கோங்க, இன்னும் ஒரு நாலு நாளுக்குள்ள ஒரு பெரும் தாக்குதலை நீங்க எதிர்பார்க்கலாம், அப்படி இல்லாட்டினா நீங்க போரை நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய நல்ல விஷயம்தான். ஏன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகளுக்கெல்லாம் யார் சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் தான் சப்போர்ட்டா இருந்து தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை லெபனான் ஆட்டத்துக்கு வரவே மாட்டாங்க. ஏன்னா லெபனானே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி யாரா இருக்காங்கன்னா கண்டிப்பா போராளிகளா கிடையாது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா அமெரிக்காவுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோங்கிறத மறைமுகமா அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆகட்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா அங்க போர் வராது, போர் செய்ய போராளிகளை விட மாட்டாங்க. ஒருவேளை போராளிகளை அடிச்சா என்ன ஆகும்னா அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டே வந்து அந்த போராளிகளோடு சண்டை போடுவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆயிரும்னா இன்னும் கஷ்டமாயிரும், அது அவங்களுக்கு தோல்வியை கொடுத்துருங்கிறனால சொந்த நாட்டை பகச்சிக்காம லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் சைலண்ட் ஆறாங்க. அதனால இந்த இடத்துல வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் வராங்க. அவங்க இல்லாட்டினா இவங்க இவங்களும் நல்லா வந்து ஏற்கனவே வந்து சாத்து சாத்துன்னு சாத்தி இருந்தாங்க இஸ்ரேலை. நம்ம சொல்லவே தேவையில்லை. பேலஸ்டிக் மிசைலை வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு தாண்டி என்ன பண்ணியிருந்தாங்க, ஏவி இருந்தாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, டெல்லவியூவில் இதுவரை பதினஞ்சு தடவைக்கு மேலே ஏமன்லேருந்து ஏவி இருக்காங்க. அப்படி அடி வாங்கினவங்க தான் பயந்துட்டு இருந்தாங்க பொதுமக்கள். ஏமன் கிட்ட என்ன பண்ணாதீங்க, வச்சுக்காதீங்கப்பா, நீங்கள் காசாவை சீண்டிங்கன்னா அவங்க நம்மளை அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கும் வந்து பார்த்தா பொதுமக்கள் அதை தான் சொல்கிறாங்க, எல்லாரும் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்களும் சொல்கிறாங்க. வெளியே போனாங்களே பிணை கைதிகள் இந்த தடவை அவங்க எல்லாரும் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு லெட்டர் போட்டிருக்காங்க நெத்தன்யாவுக்கு. எதை போட்டாலும் அந்த ஆளுக்கு புத்தி வராது. இருந்தாலும் வந்து அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னியும் நீங்கள் போற ஆரம்பிக்கிறது ரொம்பவே வந்து நம்மளுடைய நிலைமையை மோசமாக கொண்டு போகும்னு சொல்லிட்டு அவர்களும் இன்னைக்கு அவங்களுடைய பயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து காசாவை அட்டாக் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக ஏமன் வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க பேலிஸ்டிக் மிசைலோட. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள்.